மறைந்த முன்னாள் முதல்வர் பன்முக திறமை கொண்டவர் என்பது அனைவருக்கும் தெரியும். நடிப்பில் மட்டுமல்ல, படிப்பு, விளையாட்டு என அனைத்திலும் மெடலிஸ்ட் தான். விளையாட்டை பொறுத்தவரை டென்னிஸிலிருந்து குதிரையேற்றம் வரை ஜெயலலிதாவிற்கு அனைத்தும் அத்துப்படி. நடிப்புக்காக பல விருதுகளையும் நிறையவே பெற்றுள்ளார். ஆனால் அவர் ஒரு மிக சிறந்த எழுத்தாளரும் கூட என்பதுதான் பலரும் அறிந்திடாத ஒரு விஷயம். திரைத்துறையின் முன்னணி நடிகையாக ஜொலித்துக் கொண்டிருந்த போதே ஜெயலலிதா பல சிறுகதைகள், நாவல்களை எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எண்ணங்கள் சில என்ற பெயரில் துக்ளக்கில் தொடர் எழுதியுள்ளார். அதுபோல தாய் வார இதழில் பல கட்டுரைகளை எழுதியுள்ளார். எனக்கு பிடித்தவை என்ற தலைப்பில் தொடர்ந்து பல கட்டுரைகளை ஜெயலலிதா படைத்து வந்தார். பின்னர் இந்த கட்டுரைகள் மனதை தொட்ட மலர்கள் என புத்தகமாக வெளியிடப்பட்டது. ஜெயலலிதாவிற்கு பிடித்த ஓவியர் என்றால் அது லியார்னாடோ டாவின்சி. தாய் வார இதழில் தனக்கு பிடித்த ஓவியர் என்ற பெயரில் லியார்னாடோ பற்றி ஜெயலலிதா கட்டுரை வடித்திருக்கிறார். பிடித்த நாவல் என சார்லஸ் டிக்கன்ஸ் எழுதிய டேவிட் காப்பர்ஃபீல்டை குறிப்பிட்டுள்ளார். அது குறித்தும் தாய் வார இதழில் எழுதியுள்ளார் ஜெயலலிதா. ஜெயலலிதா எழுதிய இரு சிறுகதைகள் குமுதம், கல்கி இதழ்களில் வெளிவந்துள்ளன. கல்கியில் உறவின் கைதிகள் என்ற பெயரில் தொடர்கதை ஒன்று வெளிவந்துள்ளது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஜெயலலிதா பொறுத்து கொண்டதே இல்லை. வெகுண்டெழும் குணம் அப்போதிருந்தே அவரிடம் இருந்தது. பெண் ஒருவரை காவல்துறையினரே சூறையாடியதை மையமாக வைத்தும் துக்ளக் இதழில் கட்டுரை எழுதியிருக்கிறார் ஜெயலலிதா. ஜெயலலிதா எழுதும் நெஞ்சிலே ஒரு கனல் தொடர் அடுத்த இதழில் இருந்து ஆரம்பம் என அந்த காலத்திலேயே வார இதழ்கள் விளம்பரம் வெளியிட்டுள்ளதையும் பார்க்க முடிகிறது. அதுபோல நீ இன்றி நான் இல்லை என்ற நாவலையும் ஜெயலலிதா எழுதியிருக்கிறார். தமிழில் நான்கு முழுநீள நாவல்களை ஜெயலலிதா எழுதியுள்ளார். ஆங்கிலம், தமிழ் மொழிகளில் பல கட்டுரைகளை வடித்திருக்கிறார். ஒருமுறை இவர் பத்திரிகையாளராகவும் மாறியிருக்கிறார். செய்தியாளராக மாறி அவர் பேட்டி கண்டது அவரது குருவிடம்தான். பொம்மை இதழுக்காக ஜெயலலிதா எம்ஜிஆரிடம் பேட்டி எடுத்திருக்கிறார். அப்போது கேள்விகளையும் அவரே தயார் செய்திருக்கிறார் என கூறுகிறார்கள். ஜெயலலிதா எழுதிய நாவல்களில் மிக சிறந்ததாக கருதப்படுவது உறவின் கைதிகள். இந்த கதையை மிக அற்புதமாக ஜெயலலிதா எழுதியிருப்பார். காதலும் அன்பும் நிறைந்த ஓர் இளம்பெண் பார்வையில் கதையோட்டம் செல்லும். பெண்களை துச்சமாக மதிக்கும் நடிக்கும் நடிகரின் வலையில் பெண் ஒருவர் விழுகிறார். இருவருமே காதலில் விழுகின்றனர். பெண் கர்ப்பமாகிறாள். அதிர்ச்சியூட்டுகிற ஒரு கிளைமாக்ஸ். அந்த காலத்திலேயே இப்படி ஒரு கதைகளத்தை ஜெயலலிதா தேர்வு செய்திருக்கிறார் என்றால் எத்தனை தைரியம் இருக்க வேண்டும் அவருக்கு. அந்த நடிகர் அறிமுகமாகும் தருணத்தில் இருந்து இறப்பு வரை ஒரு மூச்சில் படித்துவிட வேண்டுமென்ற ஆர்வத்தை அந்த கதையில் பார்க்க முடியும். அப்படி ஒரு எழுத்து நடை. அந்த கதையில் ஓர் அத்தியாயத்தில் மாணவிக்கும் நடிகருக்கும் தொலைபேசி உரையாடல் நடைபெறுகிறது. உரையாடல் என்றால் பேச்செல்லாம் அல்ல, தொலைபேசி உரையாடல் கூட மௌனமாக நகரும் விதத்தில் அந்த அத்தியாயம் செல்லும்.
எழுத்தில் மௌனத்தை கொண்டு வருவது மிகவும் கடினம். ஆனால் அந்த அத்தியாயம் முழுவதுமே காதலின் தவிப்பையும் ஏக்கத்தினையும் கூட மிக அருமையாக எழுத்தில் வடித்து காட்டியிருப்பார் ஜெயலலிதா. மிக சிறந்த நடிகையாக, ஆளுமையாக, அரசியல்வாதியாக மட்டுமே நமக்கு தெரிந்த ஜெயலலிதா அரசியலில் முழுமையாக ஈடுபட தொடங்கிய பின் பணி சுமை காரணமாக எழுதுவதை நிறுத்தினார். ஆனாலும் அவரது அடிமனதில் தனது சுயசரிதையை எழுத வேண்டும் என்ற தீராத ஆசை இருந்தது. ஆனால் கடைசி வரை அது நிறைவேறவில்லை.